Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில் நடந்த திருமண விழாவில் கூட பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கலந்துக்கவே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் பரபரப்பு வந்து பேச்சப்படுது. அது மட்டும் கிடையாது, வேலுமணியும் அதே ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் தவிர்க்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்ற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த அமைப்பு ரீதியாக மாற்றத்தை கொண்டு வரணும்னா மாவட்ட செயலாளரை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது. சி வி சண்முகம் மிகப்பெரிய எதிர்ப்பு. தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் சசிகலா ஆதரவு மனநிலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி இருக்குது. ஸோ அந்த முப்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதை துணி தனிச்சு பார்த்தீங்கன்னா நின்று சுயேட்சை நின்று வாங்கினது. எடப்பாடி பழனிசாமி வாக்கு வாங்கின வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காண்டி போட்ட ஓட்டு. ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு அதிகம், சிறுபான்மை ஓட்டும் அதிகம். ஸோ அவங்க நினச்சி பார்த்திங்கன்னா பெண்கள் ஏகப்பட்ட ஓட்டு பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு நார்மலாக போடுவாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதை பார்க்கவே முடியல. பெண்கள் இல்லாமல் திமுக ஓட்டு போட்டாங்க. இது முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்றது தான். இப்போ சசிகலா வந்து உள்ளே கொண்டு வந்தாலுமே வந்து அவங்கள வந்து சொத்து குவிப்பு வழக்கு சிறைக்கு போனாங்க, ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருந்தாலுமே சசிகலா வந்தால் பெண்கள் ஓட்டு வருன்ற மாதிரி. ஏன்னா ஜெயலலிதா அவங்க கூட தான் பயணித்தாங்க. ஜெயலலிதா அவங்க உயிரோடு இருந்தாலும் இந்த சிறை தண்டனை கிடச்சிருக்கும் சொத்து குவிப்பு வழக்கு. அப்போ சசிகலா மட்டும் பார்த்திங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கனால வந்து அவங்களுக்கு கூட தான் தண்டனை. ஏன்னா ஜெயலலிதா அதுக்கு முன்னாடியே மறைஞ்சிட்டாங்க. ஸோ அம்மா இருந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமின்றப்ப யாருன்னே தெரியாது. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா எப்போ தெரிய வரும்னா முதலமைச்சர் ஆனப்போ தான், சசிகலா காலில் விழுந்த அப்புறம் தான். சசிகலா காலில் வந்து முதலமைச்சர் ஆனார். கேட்டால் இப்போ என்ன சொல்லுவார், எம்எல்ஏ காலில் முதலமைச்சர் ஆனேன்ட்டுவார். ஸோ இப்படி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா காண்ட ஓட்டு தான். அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பவர்ஃபுல் இருக்குது. அப்போ இரட்டை இலை சின்னமே பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் உட்பட அஞ்சு தென் மாவட்டங்களை டெபாசிட் காலி சொல்லும்போது எல்லாம் உத்து கவனிக்க பார்க்கணும். அதிமுகவில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலையும் இதே ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. சோமசுந்தரம்னு சொல்லிட்டவர் எம்ஜிஆரை விட்டு போகும்போது உள்ளாட்சி தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு படுதோல்வி. உள்ளாட்சி தேர்தல் எதிரான சரி பார்க்கணும். சோமசுந்தரம் வெளியேற்றினால இந்த தோல்வி அடைஞ்சிருச்சுன்ற மாதிரி எம்ஜிஆருக்கு தெரிய வருது. உடனே போய் சோமசுந்தரத்தை அடுத்த நொடியை வந்து கூட்டிகிட்டு கட்சியில் இணைக்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெயலலிதா கூட பார்த்திங்கன்னா காளிமுத்து, பிஹெச் பாண்டியன், இப்போ மனோஜ் பாண்டியன் அப்பா இருக்கார்ல, அவங்க எதிர்த்தாங்க. ஜெயலலிதா வந்து இணைச்சிக்கிட்டாங்க. ஸோ கட்சியை பார்த்திங்கன்னா ஒன்றிணைக்கணும். கட்சியில் பார்த்திங்கன்னா யாராச்சும் வெளியேறாங்கன்னா, அதிருப்தியில் வெளியேறாங்கன்னா அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி தலைவர்லாம் நடந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கவே இல்லை. இப்போ அது மாறா என்ன நடந்துருக்குன்னா, ஓ சசிகலா வெளியேற்றினார், டிடி தினகரன் வெளியேற்றினா புது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா வெளியேற்றி வச்சிருக்காரு. அப்போ அந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் பார்த்திங்கன்னா ஒதுக்குறாருன்ற கேள்வி. தென் மாவட்டங்களில் முகமாக பார்த்திங்கன்னா இப்போ சசிகலா எந்த ஒரு பதவியும் இருந்ததில்லை. ஆனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க டிடி தினகரன் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. டிடிவி தினகரன் நீக்கும்போது கூட பார்த்திங்கன்னா அவர் வந்து புலம்பிகிட்டே போயிட்டார், ஒரு புது கட்சி ஆரம்பிச்சார். சசிகலா வந்து நீக்கும்போது வெளியே சிறையில் தான் இருந்தாங்க, வெளியவே இல்லை. அதுவுமே பார்த்திங்கன்னா அப்போ அந்த சமுதாய மக்கள் பெரிய லெவலில் கொதிப்படையலை. ஆனால் ஓபிஎஸ் நிற்கும் போது தான் பார்த்திங்கன்னா கொதிப்படைகிறாங்க. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அந்த சமுதாய மக்களின் முகமாக இருக்கார், முதலமைச்சராக இருந்தவர். அதனால தான் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சமுதாய மக்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தென் மாவட்டங்கள் கொடுத்தாங்க. எம்பி எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா அந்த சமுதாய மக்கள்லாம் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடல. அதன் விளைவு தான் பார்த்திங்கன்னா தோல்வி. ஸோ அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும்னா தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிக்காமல் முடியவே முடியாது. ஸோ இப்போ திமுக ஆட்சி அமைச்சிருக்குன்னா கொங்கு மண்டலத்தில் அவங்க ஒரே ஒரு சீட் தான் ஜெயிச்சிருக்காங்க. மித்த தென் மாவட்டங்கள் வட மாவட்டம் தான் ஜெயிச்சிருக்காங்க. சென்னையில் சென்னை திமுகவோட கோட்டை. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் வந்து நம்ம ஜெயிக்காட்டி பரவாயில்ல, இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்து இருந்தார். ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இந்த நேரத்துக்கு பண்ணாதீங்க, இது பண்ணால் அது பிரச்சனை ஆயிரும், நூற்றி எட்டு சமுதாய மக்களை பார்த்திங்கன்னா போர்க்குடி தூப்பாங்க, அது விளைவை பார்த்திங்கன்னா நம்ம தோல்வியை சந்திக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை கேட்கவே இல்லை. அதன் விளைவு தான் பார்த்திங்கன்னா ஒருவேளை ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தும் தவற விட்டாங்களான்ற கேள்வி. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீன்றது அடுத்த பட்சம், இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் விளக்குனார்ல, இதுவும் ஒரு காரணம். இருபது ப்ளஸ் இடங்களில் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் அதிமுக ஓட்டை பிரிச்சுட்டாரு. அதாவது ஒரு எட்ஜில் போய் தோப்பாங்கல்ல, ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு, அந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா தோல்வி. ஸோ அவங்களும் என்ன செஞ்சால் ஆளுங்கட்சியாக பார்த்தீங்கன்னா வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதிமுக அதிகபட்சம் ஆளுங்கட்சியாக வர முடியாட்டும் ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி ஒரு தொண்ணூறு எம்எல்ஏ கட்சி எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தும் எடப்பாடி பழனிசாமி தவற விட்டான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்து எழுது. ஸோ இது விளைவு என்ன பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே போர்க்கொடி நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்காத குறைனா இது அப்படியே பாஞ்சு போய் அதிமுகவினா அடிச்சிருப்பாங்க, அந்தளவுக்கு டென்ஷன் ஆகிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி எடுத்த தவறான சில முடிவுகள். எடப்பாடி பழனிசாமி என்ன தவறான முடிவு எடுத்திருக்காருன்னா, இந்த கிளைச்செயலர் எல்லாம் நியமிக்கிறாங்கல்ல, புது புது நபர்கள் கட்சியை கொண்டு வராங்கல்ல, அவங்களுக்கு பதவி. இப்போ பழைய நபர்கள் இருப்பாங்கல்ல, கட்சிக்காண்டி உடைச்சிருப்பாங்கல்ல, அவன் அங்கேயே தான் இருப்பான். திமுகலேருந்து வந்திருக்க பார்த்தீங்கன்னா கிளைச்செயலர் பதவி தந்தனால பார்த்தீங்கன்னா உதயகுமாரை காட்டு காட்டு கத்திட்டாங்க. ஸோ இது எங்கே நடந்துச்சு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி. உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், எம்எல்ஏ இருந்தார் ஐயப்பன். ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஆதரவாக தான் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாக மாறிட்டார். இப்போ ஓபிஎஸ் இந்த பொதுக்குழு நம்பியும் பொதுக்குழு வழக்கு நம்பியும் டெல்லியை நம்பி தான் இருக்கார். ஸோ பொறுமையாக இருங்க பொறுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது மாற்றம் நிகழும்ன்ற மாதிரி வைத்தியலிங்கம் பரபரப்பாக பேசின விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பருக்குள்ளே அதிமுக இணைஞ்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இது சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதாகவும் தகவல் வெளியே இருக்குது. பட் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா சுற்றுப்பயணம், இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து முடிவில் என்ன பண்ண போகிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி கொடுக்குற அளவுக்கு முன்னாள் அமைச்சர் சசிகலா சந்திச்சா தான் பிரச்சனை, சசிகலா போய் முன்னாள் அமைச்சர் சந்திச்சா பிரச்சனை இல்லைன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சசிகலா போய் பார்த்திங்கன்னா விரைவில் முன்னாள் அமைச்சர்களை வீடு வீடாக போய் தேடி சந்திக்க போகிற தகவல் இருக்குது. இந்த வீடு வீடாக போய் தேடி சந்திக்கிறதுல என்ன பலன் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் வந்து காம் ஆயிடுவாங்க, நம்மளையே சந்திக்க வச்சுருக்காங்க, வந்திருக்காங்களே. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அம்மா அம்மா இருக்கும்போது செல்வாக்காக இருந்தவங்க, அதாவது இப்போ பெரிய பதவியில் இருந்தவங்க, பெரிய பெரிய ஆட்கள் நம்மளை சந்திக்க வந்தால் எந்த சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷம் கிடைக்கின்றாங்க. நீங்கள் கேட்கலாம், சசிகலா எந்த பதவியில் இல்லைன்னு சொல்லிட்டு. சசிகலா எந்த பதவியும் இருந்ததில்லை. ஆனால் சசிகலாவால் ஆதாயம் அடைஞ்சவங்க அதிகம் அதிமுகவில். அது கொங்கு மண்டலத்திலும் சரி, அது நம்மளுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்லையும் சரி. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இது அதிமுக ஒரு தேவர் கட்சி, ஒரு சமுதாயத்தை சேர்ந்த கட்சின்ற மாதிரி முக்கியத்துவம் தென் மாவட்ட மக்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை உடச்சது பார்த்திங்கன்னா சசிகலா. சசிகலா பார்த்திங்கன்னா முதலமைச்சராக பார்த்திங்கன்னா உட்கார வச்சுட்டு போனாங்கல்ல எடப்பாடி பழனிசாமி. வேறு சமுதாயம் இப்போ அதாவது ஓபிஎஸ் உட்கார வச்சாங்க, அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை உட்கார வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் சசிகலா என்ன சொல்கிறாங்க, நான் வந்து அப்படி நினச்சிருந்தா வேறு இங்கே தென் மாவட்டங்கள் இருக்க சமுதாயம் யாராச்சும் உட்கார வச்சுட்டு போயிருப்பேன். நான் கொங்கு மண்டலத்தில் உட்கார வச்சது முக்கியமான காரணம் நான் ஜாதி மதம்லாம் பார்க்கல, அதெல்லாம் உட்கார வச்சுருக்கேன். ஸோ இந்த ஒரு சில பாயிண்ட்டுகள் பார்த்திங்கன்னா தொண்டர்கிட்டயே ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இந்த சசிகலா அவங்க இப்படி சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. அவங்க நினச்சிருந்தா பார்த்திங்கன்னா அந்த டைமில் தென் மாவட்டங்களில் இருக்க யாராச்சும் ஒரு நபரை உட்கார வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி உட்கார வைக்கவே இல்லை. ஆனால் செங்கோட்டையன் ஒரு சாய்ஸாக இருந்திருக்கலாம். செங்கோட்டையன் தனபாலில் கூட ரேஸில் இருந்தார், அது தகவல் வெளியே இருக்குது. தனபால் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து இந்த முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துருந்தால் அதிமுக கொண்டாடி இருப்பாங்க பெரிய லெவலில். இப்போ எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை கூட பார்த்திங்கன்னா அவர் தான் கொடுக்க சொல்லி ஓபிஎஸ் வற்புறுத்தினா சொன்னாங்க. இது வெளிப்படையாகவே பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. நம்ம ரெண்டு பேரும் முதலமைச்சராக ஏற்கனவே இருந்துட்டோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், ஏதாச்சும் உட்கார வச்சிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அது சமுதாயத்துக்கு ஒரு முன்னேற்றம் தருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ திருமாவளவன் கூட கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முப்பது சீட்டு தரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஜெயிக்கிற பட்சத்தில் நான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர்ன்ற மாதிரி ஒரு டீலிங் போயிட்டு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.